தரம் ஒன்பது, கத்தோலிக்க திருமறை அலகு இருபது, தூய வாழ்வுக்கு முன்மாதிரிகை தூய மரிய கொறற்றி, பகுதி இரண்டு. தூய அக்னெஸ். இவர் சிறு வயதிலிருந்து இறைவனிடம் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்ததோடு கற்புடனும் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தவர். பன்னிரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடிய இவர் பெற்றோருடன் திருப்பலிக்கு சென்று நற்கருணை பெற்றார். திருப்பலிக்கு பின்பு ஆயரின் பாதத்தில் முழந்தாட்படியிட்டு தனது வாழ்நாள் முழுவதும் கன்னிமையை பாதுகாத்து தனது வாழ்க்கையை இயேசுவுக்கு அர்ப்பணிப்பதாக கூறினாள். அன்று மாலை வேளையில் உரோமை ஆளுநரின் மகன் இவரை திருமணம் செய்யும் நோக்குடன் இவளுக்கு பெறுமதியான பரிசொன்றை அனுப்பி வைத்தான். அவள் அப்பரிசை ஏற்றுக்கொள்ளாமல் விண்ணுலக அரசரின் மகனாகிய இயேசு கிறிஸ்துவை திருமணம் செய்துள்ளேன் என கூறினாள். கோபங்கொண்ட அவன் அவளை சிறையிலிட கட்டளையிட்டான். உரோமை படைவீரர் அவளை இழுத்து சென்று சிறையில் அடைத்தனர். அங்கு பொய்க்கடவுளின் சிலைக்கு பூவும் தூபமும் காட்டி வணங்குமாறு கட்டாயப்படுத்தினர். அக்னெஸ் மிகவும் உறுதியுடன் இயேசுவிடம் மனதையும் கரங்களையும் உயர்த்தி செபத்தில் ஈடுபட்டாள். படை வீரர்களுக்கு கீழ்ப்படிய மறுத்தாள். ஆளுநரின் மகன் அவளை துன்புறுத்தல்களிலிருந்து விடுவிப்பதாக உறுதிமொழி அளித்து தன்னை திருமணம் செய்யுமாறு திரும்பவும் கேட்டுக்கொண்டான். அதற்கு அக்னெஸ், எனது மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரமே நான் சொந்தமானவள் என பதிலளித்தாள். அவளின் வார்த்தைகளை கேட்ட அவன் கோபம் கொண்டு அவளுக்கு மரண தண்டனை வழங்குமாறு கட்டளையிட்டான். தைரியமுள்ள இளம் புனிதையின் முன்னால் இருந்த படைவீரன் அவளை வாளால் வெட்டி கொலை செய்தான். அவள் இறுதி வரை இயேசுவுக்கு பிரமாணிக்கமாய் இருந்தாள். அவளின் உடலை உரோமைக்கு வெளியே அவளின் குடும்ப கல்லறையில் அடக்கம் செய்தனர். இன்று அது அவள் பெயர் கொண்ட கல்லறையாக இருக்கிறது. தை மாதம் இருபத்தொராம் திகதி திருச்சபை இப்புனிதையின் திருநாளை கொண்டாடுகின்றது.